வணக்கம். ஊராட்சி செயலர்களுடைய கனிவான கவனத்திற்கு, ப்ரொஃபஷனல் டாக்ஸ் குறித்து அடிக்கடி எழக்கூடிய கேள்வி, இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் என்று ஒருவர் கேள்வி கேட்டிருந்தார். அதன்படி வந்து இது இது தொடர்பாக நமக்கெல்லாம் இரண்டு அரசாணைகள் பெறப்பட்டுள்ளன. ஒன்று வந்து ஒன்பது பதினெட்டு ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது நாளன்றும், அரசாணை எண் எட்டு பத்து ஒன்று இரண்டாயிரம் அன்றும் இரண்டு அரசாணைகள் பெறப்பட்டிருக்கிறது. பொதுவாக ப்ரொஃபஷனல் டாக்ஸ் என்பது அரையாண்டுக்கு ஒரு முறை கட்டணமாக பெறப்பட வேண்டிய, வரியாக பெறப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. இது நான்கு கேட்டகரிகளுக்கு நாம் வசூல் செய்ய வேண்டும். ஒன்று ப்ரொஃபஷன். ப்ரொஃபஷன் என்று சொன்னாலே வந்து டாக்டர்ஸ், அட்வொகேட், இது மாதிரி ஒரு தொழில் முனைவோர்களுக்கான வரி என்பது விதிக்கப்படுகிறது. அடுத்ததாக ட்ரேட், வாங்குவது, விற்பது, உற்பத்தி சார்ந்தவை, இந்த நிறுவனங்களுக்கு ப்ரொஃபஷனல் டாக்ஸ் என்பது பெறப்பட வேண்டும். இது இரண்டு. மூன்றாவது சேவை குறித்தான தொழில், அதாவது ஒரு பொருளை விற்காமல் அல்லது வாங்காமல், இப்போ டூ வீலர் சர்வீஸ் சென்டர் இருக்குது, சலூன் இருக்குது, இது மாதிரியான வந்து சேவை குறித்தான ஒரு நிறுவனத்திற்கும் இது பொருந்தும். மூன்று. நான்காவது ஊழியர் என்று சொல்லக்கூடிய அலுவலர் கட்டமைப்பு, இவர்களுக்கு அரையாண்டு ஊதியத்தின் அடிப்படையில் ப்ரொஃபஷனல் டாக்ஸ் என்பது பெறப்பட வேண்டும். ஆக இந்த நான்கு விதமான கட்டமைப்புகளுக்கு வரிகள் பெறப்பட வேண்டும். இதுதான் ப்ரொஃபஷனல் டாக்ஸ் குறித்து சொல்லப்பட்ட இனங்கள். விதிகள் வெல்வோம் குழுவில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.